இன்றைய நிகழ்வின் தலைவர் அருட்தந்தை அன்புராசா அமதி அடிகளாரே, முதன்மை விருந்தினராக நிகழ்வை சிறப்பிக்கின்ற நமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களே, சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா உபவேந்தர் யாழ் பல்கலைக்கழகம் அவர்களே, இன்றைய நிகழ்வை நூலாய்வு செய்ய வந்திருக்கின்ற உளவள துணையாளர் திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்களே, கௌரவ விருந்தினர்களாக சிறப்பிக்கின்ற அமலமரிய தியாகிகள் யாழ் மாகாண தலைவர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சை கடிகளாரே, அருட் சகோதரி தியோபின் குரூஸ் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அன்பான அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, அன்பான பெரியோர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். முதலிலே நான் நினைக்கின்றேன் 1960களில் பணமா பாசமா என்ற ஒரு திரைப்படத்திலே பி. சுசீலா பாடிய இந்த பாடல், இந்த புத்தகத்தினுடைய தலைப்பை அவர் இந்த பாடலை கேட்டு வைத்தாரா அல்லது தானாக வைத்தாரா என்பது எனக்கு தெரியாது. அருட்தந்தை செல்வரட்ணம் அடிகளார் என்னை இந்த நூலை ஆய்வு செய்யுமாறு கேட்டபொழுது நான் கேட்டேன், ஏன் நான் என்று கேட்டேன். அவர் நீர் செய்யலாம் என்று விட்டு போய்விட்டார். பிறகுதான் நான் யோசித்தேன், ஏன் நான் என்ற கேள்விக்கு நானே பதிலை கண்டு கொண்டேன். அருட்தந்தை பார்த்தார், இவர் சும்மா காலையும் மத்தியானமும் பின்னேரம் இந்த வேனில் எல்லா இடம் திரிகிறார், கொஞ்ச நேரம் என்றாலும் ஒரு இடத்துல இருந்து வாசிக்கட்டும், அதைக்காகவாவது இவரை இந்த புத்தகத்தை கொடுப்போம் என்று எனக்கு தந்தார் என்று நான் நம்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த புத்தகத்தை பற்றி நான் சொல்லுவதற்கு முன்னர் நான் சில காலங்களுக்கு முன்னர் ஒரு சஞ்சிகையிலே வாசித்த ஒரு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு கண் தெரியாத ஒரு பெண், ஒரு குருட்டு பெண், அவள் திருமணம் செய்து வைக்கிறார்கள் பெற்றார்கள். கணவனோடு அவள் மகிழ்ச்சியாக வாழுகின்றாள். அவளுக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறது, ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தையையும் அவள் அன்போடு வளர்த்து வருகின்றாள். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு கண் வைத்திய நிபுணர் வருகின்றார். வந்தபொழுது அவர்கள், அந்த பெண்ணுடைய பெற்றோரும் கணவரும் அவளை அந்த கண் மருத்துவரிடம் காட்டிய பொழுது அவர் சொன்னார், ஒரு சத்திர சிகிச்சை செய்தால் இவர் பார்வை பெறலாம் என்று அந்த மருத்துவர் சொன்னார். எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷம். ஆகவே அந்த மருத்துவர் அந்த சத்திர சிகிச்சை செய்வதற்கான நாளையும் குறித்திருந்தார்.
அந்த நாள் வந்த பொழுது அவர்கள் அந்த பெண்ணை வைத்தியசாலைக்கு கொண்டு போய் அவரை அனுமதிக்க வேண்டும் என்று ஆயத்தங்கள் செய்த பொழுது அந்த பெண் மிகவும் கவலையாக இருந்தாள். அவர்கள் அவளை பார்த்து, வாருங்கள், நாங்கள் போக வேண்டும் என்று சொல்ல அவள் சொன்னாள், நான் வரமாட்டேன் என்று சொன்னாள். என்னை நீங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு போக வேண்டாம், எனக்கு இந்த சத்திர சிகிச்சை வேண்டாம். எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். எல்லாரும் நினைத்தார்கள் அவள் மிகவும் மகிழ்ச்சியோடு வருவாள் என்று. அவளை பார்த்து ஏன் என்று கேட்ட பொழுது அவள் சொன்ன பதில், நான் இதுவரை காலமும் என்னுடைய கணவரைக்கு ஒரு உருவத்தை கொடுத்து இவர்தான் என்னுடைய கணவர் என்று அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குழந்தைக்கு ஒரு அழகான ஒரு உருவத்தை கொடுத்து இதுதான் என்னுடைய குழந்தை என்று அதனை வளர்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கண் பார்வை கிடைத்தவுடன் என்னுடைய கணவருடைய முகம் நான் கற்பனை செய்திருக்கிற முகத்தை போல இல்லாமல் வேறொன்றாக இருந்தால் நான் இன்னும் ஒரு கணவரோடு வாழ்வது போலல்லவா இருக்கும். என்னுடைய குழந்தையினுடைய முகம் என்னுடைய கண் திறந்தவுடன் அது ஒரு வேறு உருவமாக இருந்தால் நான் இன்னும் ஒரு பிள்ளையை எல்லாம் வளர்க்க வேண்டி வரும். என்னுடைய உண்மையாக நான் கற்பனையிலே கொண்டிருக்கிற கணவரையும் பிள்ளையையும் இழந்து விடுவேன். ஆகவே எனக்கு இது வேண்டாம். நான் இந்த கற்பனையிலே இருக்கிற இந்த கணவரோடும் பிள்ளையோடுமே வாழ விரும்புகிறேன் என்று அவள் பதில் சொன்னாள். அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த புத்தகம் இந்த கற்பனையிலே இருக்கின்றவர்களை ஜதார்த்தத்தை காண அழைக்கின்ற ஒரு புத்தகம். இதுதான் இந்த மாறியது எனது பாதை மாற்றியவர் யாரோ என்ற அந்த புத்தகத்தினுடைய நோக்கம் அதுதான். அவர் எங்களுடைய நூலாசிரியர் இடத்திலே குறிப்பிடுகின்றார், நாங்கள் மாயைகளுக்குள்ளே வாழ பழகிவிட்டோம், ஜதார்த்தத்தை காண பின்வாங்குகின்றோம் அல்லது மறுக்கின்றோம். ஆகவே எங்களுடைய ஜதார்த்தத்தை, எங்களுடைய வாழ்வின் ஜதார்த்தத்தை நாங்கள் எவ்வாறு காணுவது என்பதை எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகின்ற புத்தகமாகத்தான் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. இந்த வேளையிலே நான் இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு வாசிப்பதற்காக சிபார்சு செய்கிற பொழுது, இது ஒரு இந்த கச்சான் சாப்பிடுவது போன்ற ஒரு புத்தகம். உங்களுக்கு தெரியும், ஒரு கச்சானை நாங்கள் வாங்கி ஒரு 5 கச்சானை சாப்பிட்டுட்டு வைத்துவிட்டு மிச்சத்தை பிறகு சாப்பிடுவோம் என்றால் அது நடக்காது.
தொடர்ந்து அந்த பைக்குள்ளே இருக்கிற அத்தனை கச்சானும் முடியும் வரை உடைத்து உடைத்து சாப்பிட்டு கொண்டு தான் இருப்போம். இந்த இரசிஸ்டபிள் என்று சொல்லுவோம். இந்த நூலும் அப்படியானது ஒன்று. கொஞ்சத்தை வாசித்து விட்டு வைத்துவிட்டு பிறகு வாசிப்போம் என்றால் அதை தொடர்ந்து வாசிக்க சொல்லுகின்ற ஒரு நூலாக இது அமைந்திருப்பதை நான் காணுகின்றேன். இந்த நூலை வாசித்த பிற்பாடு நான் என்னை பற்றி அறிந்து கொண்ட ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்றால், நான் இந்த புத்தகத்தை படித்த பிற்பாடு நான் அறிந்து கொண்ட விடயம், நான் ஒரு மனநோயாளி. எங்களுடைய செல்வம் அதைத்தான் சொல்லுகின்றார். எல்லாரும் மனநோயாளிகள், சிலர் மருத்துவமனைகளிலே இருக்கிறார்கள், மற்றவர்கள் வெளியிலே இருக்கிறார்கள். ஆகவே இங்கே இருக்கிற நாங்கள் எல்லாரும் அந்த வெளியிலே இருக்கிற மனநோயாளிகள் என்ற அந்த உண்மையை நான் கண்டு கொண்டேன். ஆகவே நீங்கள் உண்மையாகவே உங்களுடைய நீங்கள் யார் என்ற அந்த யதார்த்தத்தை கண்டுகொள்ள பயப்பட்டால் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டாம். நீங்கள் யார் என்பதை நீங்கள் கண்டுகொள்ள உங்களுக்கு அந்த குருட்டு பெண் போல அந்த உண்மையை கண்டால் எனக்கு வாழ முடியாது என்பது போல, நீங்கள் யார் என்பதை உண்மையாகவே நீங்கள் கண்டுவிட்டு வாழுவதற்கு பயப்பட்டால் இதனை நான் உங்களுக்கு சிபாரிசு செய்ய மாட்டேன். நீங்கள் இதை வாசிக்க வேண்டாம். ஏனென்றால் இதை வாசிக்கின்ற பொழுது அது உங்களை பற்றிய ஒரு தெளிவான சிந்தனையை அது நிச்சயமாக கொடுக்கும். இந்த புத்தகத்தின் ஆரம்பத்திலே இவர் என்னுடைய கதை என்று தன்னுடைய கதையை எழுதியிருக்கின்றார். ஒரு நீண்ட கதை, 130 பக்கங்கள். அவருடைய அந்த 130க்கு மேல் 150 பக்கங்களுக்கு கிட்ட அவருடைய கதை இருக்கிறார். அவர் அதிலே அந்த கதையை எழுதுவதற்கு முதல் சொல்லுகிறார், என்னுடைய கதையை எழுதியுள்ளேன், எனது கதையை படித்து நேரத்தை வீணாக்க விரும்பாதவர்கள் நேரடியாக இரண்டாவது இயலுக்கு செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவருடைய கதையை படியுங்கள். ஏனென்றால் அது ஒரு மிகவும் சுவாரஸ்யமான கதை. நான் அதை வாசித்த பொழுது நான் நினைத்தேன், இவருடைய கதையை ஒரு திரைப்படமாக எடுக்கலாமோ என்று கூட எனக்கு சிந்தனை வந்தது. யாருடைய கதைகளை எல்லாம் எடுக்கிறார்கள்? முத்தையா முரளிதரன் என்ற கதையை திரைப்படமாக எடுக்கிறார்கள். MS டோனியினுடைய கதை திரைப்படமாக எடுத்தார்கள்.
உலக மகா பாதகன் என்று சொல்லப்படுகிற ஹிட்லருடைய கதையை திரைப்படமாக எடுக்கிறார்கள். ஆகவே இதை ஏன் எடுக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. ஏனென்றால் அவருடைய கதையிலே தன்னுடைய வாழ்வு, அவருடைய அந்த கதையிலே அவருடைய போட்டிருக்கிற அந்த தலைப்புகளை பாருங்கள். விரும்பாத பயணம், சிதைந்த கனவு, மரண அடி, மீண்டும் பயணம், பொற்காலம், முடிந்தது பொற்காலம், தடம் புரண்டது வாழ்க்கை, அவிழ்ந்தது முடிச்சு, ஒரு சிறிய திருப்பம், பேரிழப்பு, மாற்றியே தீருவேன், மீண்டும் தடைகள், இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையிலே வந்த அத்தனை விடயங்களையும் மிகவும் அழகாக கதையாக எழுதியிருக்கின்றார். அவருடைய கதையிலே அவர் தன்னுடைய அந்த பேரிழப்புகளிலே தன்னுடைய தந்தையாருடைய தாயாருடைய இழப்புகளை பற்றி எழுதியிருக்கிறார். அவருடைய தந்தையார் இறந்த பொழுது நான் கரவெட்டி பங்கு தந்தையாக இருந்தேன் 1993ஆம் ஆண்டு. அப்பொழுது இவர் லண்டனிலே இருந்தார். அப்பொழுது அவருடைய மரண வீட்டுக்கு நான் போனபொழுது அவருடைய தாயார், அவருடைய அம்மா இருந்தார். அவரை பார்த்து நான் கேட்டேன், மகன் வருவாரா என்று கேட்ட பொழுது, இல்லை, அவர் வரமாட்டாராம் என்று சொன்னார். ஏன் வரமாட்டார் என்று கேட்டேன். ஏதோ கண்டறியாத கருத்தரங்காம் என்று தாயோ சொன்னார். இந்த கண்டறியாத கருத்தரங்குகளின் விளைவுதான் இந்த புத்தகம். தன்னுடைய அனுபவங்களை, தன்னுடைய ஆற்றல்களை எல்லாம் அவர் இந்த கருத்தரங்குகள் மூலமாக எத்தனையோ பேருக்கு கொடுத்து, எங்களுடைய தலைவர் தன்னுடைய தலைமை உரையிலே சொன்னது போல அந்த ரோட் ஹென்றி சொன்ன டை எம்டி, நான் சாகும் பொழுது எனக்குள்ள ஆற்றல்களை திறமைகளை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு போகப் போகிறேன் என்ற அந்த நோக்கத்தோடு அவர் இந்த நூலை எழுதியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு மிகவும் முக்கியமானது. இந்த நூலிலே பல அத்தியாயங்கள் இருக்கின்றன. இங்கே அவர் எனக்கு சில அத்தியாயங்களை மட்டும் தந்து என்னை அதை பற்றி சொல்லுமாறு கேட்டார். நான் அந்த அத்தியாயங்களை படித்து ஒரு சிவப்பு பேனை ஒன்றை வைத்துக்கொண்டு அதிலே முக்கியமானவற்றை அண்டர்லைன் பண்ணலாம் என்று வாசிக்க ஆரம்பித்தேன். இப்பொழுது என்னுடைய ஒரு சோக கதையையும் உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் வரும் பொழுது என்னுடைய மேசையிலே சரியாக இதே அளவு இதே போன்ற ஒரு புத்தகம் இருந்தது. நான் வரும் பொழுது அதைத்தான் எடுத்துக்கொண்டு வந்துவிட்டேன். அங்கேதான் அந்த சிவப்பு அண்டர்லைன் எல்லாம் அதிலே தான் இருக்கிறது. இருந்தாலும் அது இல்லாமல் நான் மேனேஜ் பண்ணலாம் என்று நினைக்கின்றேன்.
அந்த பேனாவாலே நான் அண்டர்லைன் பண்ணுவதில் போட்டு பிறகு வாசித்து முடிந்த பிற்பாடு அந்த அண்டர்லைன் பண்ணிய விடயங்களை தொகுப்போம் என்று நினைத்துவிட்டு நான் அதை வாசித்து போட்டு திரும்பி பார்த்தேன். எல்லா பக்கங்களும் அண்டர்லைன் பண்ணியிருந்தது. எதை எழுதுவது என்று தெரியவில்லை. இது அந்த புத்தகத்தினுடைய உட்கருத்தை, அதனுடைய கருத்து எவ்வளவு ஆழமானது, எதையுமே விட முடியாது என்ற அளவுக்கு அவருடைய இந்த கருத்துக்கள் அமைந்திருந்தன. அதன் பிற்பாடு நான் அதை ஒரு சிறியதாக ஒரு தொகுத்து விட்டு அதற்கு பிற்பாடு தான் இந்த புத்தகத்தினுடைய அணிந்துரையை நான் வாசித்தேன். இந்த அணிந்துரையை எழுதியவர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா. அவருடைய அணிந்துரையை வாசித்த பொழுது நான் என்னென்ன விடயங்களை சொல்ல நினைத்தேனோ அவர் அதை அதில் எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறார். நானாகவே அதை பற்றி அதிகம் சொல்லவில்லை. அணிந்துரையிலே அவர் சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்வை நேர்மையாக வேடங்களை களைந்து திரு செல்வரட்னம் அடிகளார் முன்வைக்கிறார். தன்னுடைய வாழ்வை நேர்மையாக வேடங்களை களைந்து முன்வைக்கின்றார். ஆன்மீகம் பற்றிய பழைய பாரம்பரிய கண்ணோட்டங்களிலிருந்து தன்னை வெறுமையாக்குகின்றவை நன்கு புலப்படுகிறது. இதனை ஒரு அறிவு வெறுமையாக்கல், அன்லேர்னிங் என்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார் என்று பேராசிரியர் கூறுகின்றார். அதே நேரத்தில் அவர், இப்பொழுது நாங்கள் எல்லா விடயங்களிலேயும் அந்த ஸ்மார்ட்டை பற்றி பேசுகிறோம். ஸ்மார்ட் விவசாயம், ஸ்மார்ட் முகாமத்துவம், ஸ்மார்ட் பொருளியல், ஸ்மார்ட் கல்வி. ஆகவே இந்த ஸ்மார்ட் ஆன்மீகம் என்றால் என்ன என்பதைத்தான் எங்களுடைய நூலாசிரியர் இந்த புத்தகத்திலே சொல்ல முற்படுகின்றார் என்று பேராசிரியர் மிக அழகாக சொல்லுகின்றார். அத்தோடு சமய போதனைகளின் பின்னணியில் இறைவனை தேடி மனிதர்கள் எங்கெல்லாமோ அலைந்தார்கள். புறக்கண் கொண்டு இறைவனை தேடி அலைந்த சிலருக்கு இறைவன் வெளியிலே இல்லை, அவர் உனக்குள்ளேதான் இருக்கிறார் என்ற அந்த உண்மையை அடிகளார் மிக அழகாக இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார் என்று இந்த புத்தகத்தினுடைய உட்பொருளை மிகவும் அழகாக தன்னுடைய அணிந்துரையிலே பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவற்றிலே பல விடயங்களை நான் சொல்லுவதாக நினைத்தேன், ஆனால் அதை அவரே சொல்லியிருக்கின்றார். அதிலே ஒரு அத்தியாயம் இருமைவாதம், டுவலிசம். அதுக்கு அவர் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றார். எனக்கு அவ்வளவு நடிக்க தெரியாது, ஆனால் நடிக்க ட்ரை பண்ணுறேன். ஒருவர் கோபம் வந்தால் சொல்லுவார், ஒருவர் கோபத்தில் இருக்கிற பொழுது மற்றவர் அவரை பார்த்து, நீர் ஏன் கோபிக்கிறீர் என்று கேட்டால், நான் கோபிக்கிறேனா? என்ன பார்த்தா கோபிக்கிறோம் ஐயா கிடக்கு மட்டையா, இந்த பார்த்து நீ கோபிக்கிறேன்னு சொல்கிற என்ன?
இதுதான் அந்த இருமைவாதம். அதாவது அவர் உண்மையாகவே கோவிக்கிறார், ஆனால் வெளியிலே சொல்லுகிறார் நான் கோவிக்கவில்லை. அதுதான் அந்த டுவலிசம். அதை அந்த உதாரணத்தை அவர் அங்கே குறிப்பிடுகிறார். நான் என்னுடைய அனுபவத்திலே ஒரு உதாரணத்தை கண்டேன். அண்மையிலே ஒரு திருமண விருந்துக்கு போயிருந்தேன். உங்களுக்கு தெரியும், திருமண விருந்து முடிந்த பிற்பாடு மணமக்கள் அந்த மண்டபங்களிலே மேடைகளிலே நிற்பார்கள். எல்லாரும் வரிசையாக வந்து அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து அவர் ஃபோட்டோ எடுத்து போவார்கள். இது சாதாரண ஒரு வழக்கம். அப்படியாக ஒரு திருமண விருந்திலே நான் சென்ற பொழுது அந்த மணமக்களை வாழ்த்துவதற்கு நீண்ட ஒரு வரிசை நின்றது. அப்பொழுது நான் வந்தேன். சாதாரணமாக குருக்கள் துறவிகளுக்கு மக்கள் மதிப்பு கொடுத்து எங்களை முன்னே போக அனுமதிப்பார்கள். ஆகவே நான் முன்னே வந்து நின்ற பொழுது அந்த முன்னாலே நின்றவருக்கு பின்னாலே இருந்து ஒருவர் வந்து அந்த முதலாவதாக நின்றவரிடம் சொன்னார், ஐயா நான் அவசரமாக போக வேண்டும், 5:30 மணிக்கு கடைசி பஸ் ஆனபடியால் நான் அதை என்னுடைய அன்பளிப்பை கொடுத்துட்டு போகட்டா என்று அவரிடம் கேட்டார். அப்போ அவர் சொன்னார், சரி நீங்கள் கொடுத்துட்டு போங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, நான் உங்களுக்கு பிறகு வாரேன் என்று சொல்லிவிட அவர் போனார். போன பிறகு இவர் சொல்லுகிறார், மடேன், எனக்கு என்ன 8 மணிக்கா கடைசி பஸ், எனக்கும் 5:30க்கு தான் கடைசி பஸ், இது நாங்கள் ஏதோ இந்த வேலையெல்லாம் இதில் நிற்கிறோம் என்று அவர் பேசுகிறார். இதுதான் அந்த இருமைவாதம். உள்ளொன்று நினைப்பது ஒன்று, வெளியிலே நாங்கள் வாழுவது இன்னொரு என்னும் ஒரு வகை. இதை இந்த அத்தியாயம் மிக மிக முக்கியம். இதுதான் பல தீமைகளுக்கு இதுதான் காரணம். சமூகத்திலே இருக்கிற பல தீமைகளுக்கு இந்த இருமைவாதம் தான் காரணம் என்று சொல்லுகிறார். அவர் ஒரு வசனம் இதிலே நான் எழுதியிருக்கிறேன். ஜனநாயகத்தின் காவலர்கள் நாங்கள் என்று கூறிக்கொண்டு சர்வாதிகார ஆட்சியை நடத்துவது இருமைவாதம். அகத்தாலே பிளவுபட்டவர்கள், இந்த அகத்துக்குள்ளே பிளவுபட்ட இந்த பிளவுதான் பல தீமைகளுக்கு, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வின் தீமைகளுக்கும் சமூகத்தினுடைய நாட்டினுடைய தீமைகளுக்கும் இந்த அகத்தே ஏற்படுகின்ற இந்த பிளவுதான் காரணம் என்று அவர் மிக தெளிவாக சொல்லி, இந்த உடலையும் ஆன்மாவையும் நாங்கள் கூறு போடக்கூடாது. நாங்கள் அநேகமாக உடல் வேறு ஆன்மா வேறு என்று அந்த கூறு போடுகின்ற அந்த நிலையை அவர் மிகவும் அழகாக சொல்லுகின்றார். அதிலே 183வது பக்கத்திலே திருமூலர் அவருடைய அந்த கவிதை இருக்கிறது. உடம்பினை முன்னர் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஊறு பொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், என் உடம்பியை யான் இருந்து ஓம்புகின்றேன். உடம்பினை முன்னர் இழுக்கு என்று கண்டேன். இந்த உடம்பும் உடலும் ஆன்மாவும் எவ்வளவுக்கு பின்னி பிணைந்தது, அதனை நாங்கள் பிரித்து ஆன்மாவுக்கு ஆன்மீகம், உடலுக்கு வேறு வாழ்க்கை என்பது போன்ற அந்த இருமைவாதம் தான் பல எங்களுடைய பிறழ்வுகளுக்கு காரணம் என்பதை அவர் மிக தெளிவாக சொல்ல. இதைத்தான் அவர் வேதாகமத்திலே உங்களுடைய உடல் தூய ஆவி குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? புனித பவுலை அவர் உதாரணம் காட்டுகின்றார். திருக்குறளை முன்வைக்கின்றார். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அறிவையும் செயலையும் கூறு போடாதே. நீ என்னத்தை கற்கிறாயோ அதை செயலிலே காட்டு. நீ கற்பது ஒன்று, செயலிலே செய்வது இன்னொன்று. இப்படியாக எங்களுடைய உடல், எங்களுடைய அகம் பிளவுபட்டு இருக்கிறது. அதை தொடர்ந்து வருகிற அத்தியாயம் இந்த பிசாசை பற்றி பேசுகிறது. பிசாசு என்ற தலைப்பிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதிலேயும் இவர் இந்த பிசாசு என்றால் இதுதான், இந்த எங்களுடைய இந்த பிளவுபட்ட மனம், நாங்கள் நரகமும் மோட்சமும் எனக்குள்ளே உள்ளது. நரகம் இருக்கும் இடத்தில் பிசாசு இருக்கும், மோட்சம் இருக்கும் இடத்தில் கடவுள் இருப்பார். நாங்கள் நரகம் மோட்சம் என்று ஒரு மாயைக்குள்ளே வாழுகின்றோம். அவர் மிக அழகாக சொல்லுவார், நாங்கள் சிறு வயதிலே மோட்சம் என்று ஒரு படத்தை பார்த்திருக்கிறோம், நரகம் என்று பார்த்திருக்கிறோம். மோட்சம் என்றால் இறைவன், அங்காலே புனிதர்கள், சம்மனசுகள் எல்லாரும் இருப்பார்கள். நரகம் என்றால் ஒரு நெருப்பு, அதற்குள்ளே இருந்து ஆட்கள் வேகிக் கொண்டிருப்பார்கள். அவர் சொல்லுகிறார், இந்த படங்களை எல்லாம் ஏதோ ஒருவர் டிஜிட்டல் கேமரா கொண்டு போய் மோட்சத்தில் போய் எடுத்து கொண்டு வந்தது, இன்னொருவர் இன்னொரு கேமராவோடு நரகத்தில் போய் எடுத்துக்கொண்டு வந்து எங்களுக்கு காட்டினார் போல நாங்கள் அவற்றை எங்களுடைய மனங்களிலே பதித்து வைத்திருக்கிறோம். அதிலே இருந்து எங்களால் விடுபட முடியவில்லை. மோட்சம் என்றால் இதுதான், நரகம் என்றால் இதுதான் என்று எங்களுக்கு அப்படியான ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். ஆனால் உண்மையாகவே இந்த மோட்சம் நரகம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. நல்ல சக்தியும் தீய சக்தியும் எனக்குள்ளே இருக்கின்றன. ஒரே சக்தியினுடைய இரண்டு வெளிப்பாடுகள் தான் அவை. இவ்வாறு அவர் மிகவும் தெளிவாக இந்த இருமைவாதம் என்றால் என்ன, எங்களுடைய இருக்கிற தீமைகள் பசாசு என்றால் என்ன என்பதை மிக அழகாக சொல்லுகின்றார்.
எங்களுடைய ஆளுமைகள் எப்பொழுதும் ஒன்றானது. பல வேளைகள் அவர் சொல்கிறார், ஒருவருக்கு ஒரு ஆளுமை தான் இருக்கலாம், பல ஆளுமைகள் இருக்க முடியாது. பல வேளைகளிலே பல ஆளுமை உள்ளவர்கள் என்று பலர் சொல்லுவார்கள். நீங்கள் பல வேளைகளில் என்னை பற்றி பேசுகிற பொழுது அருட்தந்தை ஜெபரட்ணம் அடிகளார் பன்முக ஆளுமை கொண்டவர் என்று சொன்னீர்கள் என்றால் அவருடைய கருத்து அருட்தந்தை ஜெபரட்ணம் ஒரு உளவள நோயாளி என்றுதான் அவர் குறிப்பிடுகிறார். ஆளுமை பன்முகமாக இருக்க முடியாது, ஒரு ஆளுமை தான் இருக்கலாம். அந்த ஆளுமையிலே இருந்து பல ஆற்றல்கள் பல்வேறு வெளிப்பாடுகளாக வரலாம் என்பதை அவர் மிகவும் அழகாக இந்த தன்னுடைய இதிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் அவர் இயேசுவினுடைய இதை சொல்லி எப்பொழுதும் விழிப்பாயிருங்கள், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கூறு போடுதலை கவனித்து கொண்டிருங்கள். நீ உனக்குள்ளே ஒன்றையும் வெளியிலே இன்னொன்றுமாக இருக்கிறாயா, அதில் தான் விழிப்பாயிருங்க. விழிப்பாயிருக்கிறது என்றால் நித்திர கொள்ளாமல் இருக்கிறதல்ல, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எப்பொழுதும் விழிப்பாயிரு என்று அவர் அந்த இயேசுவினுடைய அந்த வார்த்தைகளுக்கு அந்த அர்த்தத்தை கொடுக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் அந்த மனமாற்றம் என்ற பகுதியிலே, மனமாற்றம் என்பது நான் ஏதோ ஒன்றிற்கு அல்லது பலவற்றுக்கு சிறைப்பட்டுள்ளேன், அந்த எண்ணத்தெண்ணத்திலே சிறைப்பட்டிருக்கிறேன் என்பதை கண்டு அந்த சிறைகளுக்குள்ளே இருந்து வெளியிலே வந்து நான் நானாக வாழுவது, பொய்யான நானிலே இருந்து நான் புறப்பட்டு உண்மையான நானாக மாறுவது, இதுதான் மனமாற்றம். அந்த மனமாற்றத்தை நாங்கள் செய்ய அதற்கு அவர் பல பெரியவர்களுடைய உதாரணங்களை காட்டியிருக்கிறார். Michael Rodrigo, Nelson Mandela, Anwar Sadat, Mahatma Gandhi. இவ்வாறு மோகனதாஸ் காந்தியாக இருந்தவர் மகாத்மா காந்தியாக மாறினார் என்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்துக்காட்டி அவருடைய வாழ்க்கையின் கதைகளோடு சிறப்பாக எடுத்து காட்டுகின்றார். அவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு தங்களுடைய வாழ்க்கையை ஏதோ ஒரு நிலையிலே வைத்திருந்தவர்கள். பின்னர் அவர்கள் உண்மையாக தாங்கள் யார், எங்களுடைய பணி என்ன என்பதை தெளிவாக உணர்ந்து அதற்காக தங்களை அர்ப்பணித்தார்கள். அதுதான் அந்த உண்மையான மனமாற்றம் என்று குறிப்பிடுகிறார். அது ஒரு அடிப்படையான மனமாற்றமாக இருக்க வேண்டும், மேலெழுந்த வாரியாக இருக்கக்கூடாது. அதுதான் அவருக்கு வேதாகம் உதாரணம் சொல்வார், இந்த மணல் மீது கட்டப்பட்ட வீடு போன்ற மனமாற்றம் அல்ல, பாறை மேல் கட்டப்பட்ட வீடு போன்ற ஒரு மனமாற்றத்தை நாங்கள் எல்லாரும் காண வேண்டும்.
நான் இன்று நிற்கும் நிலைக்கும் நான் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கிடையே ஒரு இடைவெளி உண்டு. இந்த இடைவெளியை உணர்வதுதான் மனமாற்றத்துக்கான அழைப்பு. நான் இன்று நிற்கும் நிலைக்கும் நான் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கும் இடையே ஒரு இடைவெளி உண்டு. இந்த இடைவெளியை உணர்த்துவதுதான் மனமாற்றம். அதனைத் தொடர்ந்து அவர் செப வாழ்க்கையை பற்றி சொல்லுகிறார். அது மிகவும் அழகானது. நாங்கள் சிறு வயதிலே இருந்தே அந்த வாய் செபங்களுக்கு பழக்கப்பட்டு விட்டோம். அவர் ஒரு அழகான உதாரணம் சொல்லுகிறார். சின்ன வயதிலே நாங்கள் புட்டிப்பால், அதாவது பாலை அந்த புட்டியிலே வைத்து குடித்தோம். 50, 60, 70 வயதிலேயும் அந்த புட்டிப்பாலையே பலர் தங்களுடைய சுப வாழ்க்கையிலே குடித்து கொண்டிருக்கிறார்கள். அது சிறு வயதுக்குரியதுதான் புட்டிப்பால். ஒரு வயது வந்த பிறகு நாங்கள் அந்த புட்டிப்பாலை விட்டுவிட்டு பின்னர் கையாலே சாப்பிட வேண்டும், எங்களுக்கு தேவையான உணவுகளை சாப்பிட வேண்டும். சுப வாழ்விலே மட்டும் நாங்கள் அந்த சிறு வயதிலே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விடயங்களோடு மட்டும் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விடுகிறோம் என்ற அந்த செப வாழ்விலே இருக்கிற அந்த பெரிய குறைபாட்டை அவர் சொல்லுகின்றார். அவிலா திரேசம்மாள், சென்ட் தியோஃபேன் இவர்களுடைய முன்மாதிரியை எடுத்துக்காட்டி, மரியன்னை இயேசு அவர்களுடைய அந்த செப வாழ்வு, உம்முடைய திட்டம் நிறைவேறட்டும், என்னுடைய விருப்பம் அல்ல. சாமுவேலுடைய உதாரணத்தை காட்டி, ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன், ஆண்டவரே கேளும் அடியேன் பேசுகிறேன் என்றல்ல. எங்களுடைய செபங்கள் அநேகமாக அப்படித்தான் இருக்கிறது. நான் பேசுகிறேன், நீர் மௌனமாக இருந்து கேளும். ஆனால் எங்களுடைய செபங்கள் இப்படியாக இருக்க வேண்டும் என்று இந்த செபத்தை பற்றி ஒரு அழகான இருக்கிறது. இறுதியாக அவர் பிரபஞ்ச ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறார். எங்களுடைய பேராசிரியர் அவர்கள் இந்த பிரபஞ்ச ஆன்மீகத்தை பற்றி கதைக்கக்கூடியவர்களை நான் நினைக்கிறேன் இந்த மண்டபத்தில் மட்டுமல்ல எங்குமே அவரை போன்ற ஒருவர் கிடையாது என்று நினைக்கின்றேன். அவர் என்று அதை பற்றி பேசுவார். நான் ஒரே ஒரு விடயம் சொல்லுகிறேன். இந்த பிரபஞ்ச ஆன்மீகம் என்பதை நாங்கள் உண்மையாகவே உள்வாங்கிக் கொண்டோம் என்றால் நாங்கள் துரோகி பட்டம் பெற வேண்டும். எங்களை துரோகி என்று சொல்லுவார்கள். இந்த பிரபஞ்ச ஆன்மீகத்தை உள்வாங்கினால் இன, மத, மொழி, சமய வேறுபாடுகள் எதையும் நாங்கள் கவனிக்க மாட்டோம். அப்பொழுது அது ஒரு துரோகத்தனம் போல காட்டி கொடுப்பது போல அமையும். ஆகவே இந்த பிரபஞ்ச ஆன்மீகம் மிக மிக ஆழமானது. அதை நாங்கள் நன்றாக உணர வேண்டிய தலைமை உரையிலே அன்புராசா சொன்னார், அவன் அவள் என்ன சொன்னீங்க, நான், நீ, அவன், அவள் என்று அதோடு விட்டு விட்டார். ஆனால் நான், நீ, அவன், அவள், அது, இந்த படைப்புகள் நாங்கள் எப்பொழுதும் மனிதரோடு மட்டும் நின்று விடுகிறோம். நான், நீ, அவன், அவள். பிரபஞ்ச ஆன்மீகம் என்பது மனிதரோடு மட்டும் முடிகிறதல்ல, அது எல்லா படைப்புகளோடும் அந்த இன்டர் கனெக்டட்னஸ் எல்லாம் இணைந்தது, ஒன்றோடொன்று இணைந்தது. அதை நாங்கள் நன்றாக உள்வாங்கினால் அதுதான் உண்மையான ஆன்மீகம். அதுதான் எங்களுக்கு இப்பொழுது எல்லாருக்கும் தேவை. அந்த இதோடு அதை முடிக்கின்றார். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த அருட்தந்தை செல்வரட்ணம் அடிகளாருக்கு நன்றி கூறிக்கொண்டு, அவரை போல நானும் என்னுடைய கதையை எழுதலாம் என்று யோசிக்கிறேன். அந்த எழுதினால் நான் அதற்கு கொடுக்க விரும்புகின்ற தலைப்பு மாறியது நெஞ்சம் மாற்றியவர் கரவியூர் செல்வம்.